இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கின்றது. எவருக்குமே செய்யாததை ஆண்டவர் எங்களுக்கு செய்கிறார், செய்தும் வருகின்றார். எல்லாவற்றையும் விட எங்களை மேன்மையாகவே வைத்திருக்கின்றார். நாங்கள் தவறினாலும் அவர் எங்களை விட்டு விலகாதவராயிருக்கின்றார். இன்று ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தை எங்களில் பலருக்கும் பொருந்தும். வழிவேடக்காரர் பரிசேயர்களைப் போல இன்று எங்களில் பலர் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்றாடம் ஜெபிக்கிறது, பைபிள் படிக்கிறதாலேயோ ஆலயங்களுக்கு செல்வதாலேயோ நாங்கள் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறோம் என்ற அர்த்தம் இல்லை. வாசிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தியானித்து எங்களுடைய வாழ்வாக்க வேண்டும். உள்ள ஒன்றும் வெளி ஒன்றுமாக எங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் இருந்தால் எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமலே போய்விடும். உதட்டினால் நாங்க ஆண்டவரை போற்றி புகழ்ந்துட்டு மனசுக்குள்ள கோபம், பொறாமை, எரிச்சல் இப்படியான எதிர்மறையான எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்போமேயானால் ஆண்டவருடைய அன்பும் ஆசீரும் எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் இல்லாமலே போய்விடும். எனவே இன்றிலிருந்து கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வாழ வரம் வேண்டுவோம். நல்ல பிதாவே, ஆமேன்.